ஐ
மணிமாறா, என்னடா இதெல்லாம்?
அப்பா, நீங்க மதிக்கிற இந்த மண்ணையும் கலப்பையும் நான் மதிக்கலன்னு இந்த ஊர் சொல்லிடக்கூடாது பாருங்க.
விழிஞ்சது போ. அதுக்காக பெரிய பண்ணையுடைய ஒரே புள்ள வேவாத வெயில் இப்படி வேலை செஞ்சு கருத்து போயிட்டா உங்க கேவலம் இல்லையா?
நிச்சயமா எங்க அப்பாவை கேவலமா நினைக்க மாட்டாங்க. ஏன்னா நாங்கெல்லாம் உழைச்சு வாழ்ற வர்க்கம் மாமா. சில ஜென்மங்க மாதிரி உறிஞ்சி வாழ்ற வர்க்கம் கிடையாது.
சரி சரி, உங்க அம்மா உனக்காக சாப்பிடாம காத்துக்கிட்டு இருக்கா, வீட்டுக்கு போப்பா.
இன்னும் கொஞ்சம் தான்ப்பா இருக்கு, அதையும் உழுதுட்டு வந்துடுறேன்.
வா ராஜா வா.
அப்ப மீதி நீங்க உழுதுட்டு வரேன்னு சொல்றீங்களா மாமா? வாங்க.
நானா?
என்ன நானா? பிஎஸ்சி படிச்ச என் மகனே வயல்ல இறங்கி விழும்போது உனக்க உனக்கு என்ன கேடு? போய் கலப்பிய புடி.
அப்பா, செய்யும் தொழிலே தெய்வம்னு மாமாவுக்கு நல்லாவே தெரியும். நீங்க போங்க, நான் இறக்கி விட்டு வரேன்.
கொடைய கொண்டா. ஆமா, இந்த ஸ்டைல்ல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
மாமா மாமா, நீங்க பத்தடி பாஞ்சீங்கன்னா நான் நூறு அடி பாய்வேன்.
மாப்பிள மாப்பிள
நீங்க வட்டத்துக்குள்ள போனீங்கன்னா நான் கோலத்துக்குள்ளேயே போவேன். புரிஞ்சதா? இறங்குங்க. பரவாயில்ல, வாங்க
வழுக்கிடுச்சே.
மாமா. நல்ல ஆழமா உழுங்க.
நீங்க போங்க, அவர் உளுந்துருவார். டேய், உன்னை சின்ன பையன் பார்த்தா விவரம் தெரிஞ்சவனாதான் இருக்க. உன்கிட்ட கொஞ்சம் உஷாரா இருக்க.
அம்மா அம்மா,
வாப்பா மணி, உங்க அப்பா கோவமா இருந்தாரே, மாட்டிக்கிட்டியா?
நானா மாட்டிக்குவேன். நம்ம மாமாவை மாட்ட வச்சுட்டேன்.
அப்படியா?
ஆமா, அப்பாவுக்கு மாமா மந்திரம் ஓதிக்கிட்டு இருந்த பார்த்தேன். உடனே வயல்ல இறங்கி ஏற பிடிச்சு உழுக ஆரம்பிச்சுட்டேன்.
ஆ,
இத பார்த்த நம்ம அப்பா மேல்நாட்டுல படிச்ச பையன் இப்படி வெயில்ல கஷ்டப்படுறானே நினைச்சு அப்படியே பூரிச்சு போயிட்டாரு.
அப்புறம்
அப்புறம் என்னம்மா, நான் உங்க பிள்ளையாச்சே, வரப்பு மேல இருந்த மாமனை வயக்காட்டுல இறக்கி விட்டுட்டேன். எப்படியா சாமர்த்தியம்?
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
அம்மா, ஏமா கலங்குறீங்க?
ஆ, ஒண்ணுமில்லப்பா. இத்தனை நாளா படிப்பு படிப்புன்னு சொல்லி உன்னை என்கிட்ட இருந்து பிரிச்சு வச்சுட்டாங்க. இனிமேலும் உன் மாமா இல்லாத்தையும் பொல்லாத்தையும் சொல்லி உன்னை என்கிட்ட இருந்து பிரிச்சு வச்சுட்டான். என்னால தாங்க முடியாதப்பா.
பயப்படாதீங்கம்மா, ஒரு பயலாலையும் உங்க மகனை உங்ககிட்ட இருந்து பிரிக்க முடியாது. பயப்படாதீங்க. பெரியவரே
தூக்க முடியல தம்பி.
தள்ளுங்க, நான் தூக்குறேன். அட வாங்க.
சவாஷண்டி சவாஷண்டி சவாஷண்டி.
తమ్ముడు, తొழிலாளி வயசுல கொட்டுற முதலாளி చూసాను. ஆனா தொழிலாளிக்கு தோல் கொடுக்கிற முதலாளி ఇప్పుడే చూసాను. అంతర முதலாளி உங்களை மாதிரி ఉంటే యూనియన్ లేదు, கொடி பிடிக்கிறது లేదు, கல்லு கொட்டுறதும் లేదు.
ஆமா, நீங்க யாரு?
నాను ఈ ఊருக்கு புது పోస్ట్ మ్యాను.
ஓஹோ,
మీ దయ నాకు కావాలా.
நியாயமா நடக்கிறவங்களுக்கு நான் என்னைக்குமே பக்கபலமா இருப்பேன்.
చాలా thanks అండి. ఇప్పుడు వస్తాను సార్. పోస్ట్ வேணாங்க ஐயா, பெரியவருக்கு தெரிஞ்சா.
இத பாருங்க, கவலைப்படாதீங்க. என்ன பொறுத்த வரைக்கும் உரிமைக்கு குரல் கொடுப்பேன், உறவுக்கு தோள் கொடுப்பேன். புரியுதா?
இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு, வச்சுக்கோங்க.
யோ, என்ன இது? பதினஞ்சாயிரம் ரூபாய் கேட்டா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்.
ஏங்க, உங்க சொந்த நிலத்துல விளைஞ்ச நெல்லா கோயில் நிலத்துல விளைஞ்சது சைடுல விக்கிறீங்க, அதுக்கு இது போதும். வரட்டுமா? வண்டி கட்டணும்.
என்னங்க, உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம்?
இத பார், கோயில் சொத்தை கொள்ளையடிச்சிட்டு போறானுங்க, அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறதா? அவனுங்க எப்படி எல்லையை தாண்டானுங்கன்னு பாத்துறேன். வண்டியை ஊருக்குள்ள திருப்புடா.
திருப்பலன்னா?
திருப்பலனாவா? ம்ஹும்.
எந்திரா எந்திரா நடா.
எழுந்துடா எழுந்துடா. வாங்க தம்பி, உட்காருங்க.
வணக்கங்க. பரவாயில்லைங்க.
யாருவே?
பக்கத்து ஊர் அரிசி மண்டிக்காரன் நம்ம ஊர் கோயில் நிலத்துல விளையிற நெல்ல யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா பாதி விலைக்கு வாங்கிட்டு போறேன்.
கோயில் நல்ல யாரு இவனுக்கு வித்தது?
எல்லாம் வேலையே பயணம் மேஞ்சிருத்துங்க ஐயா.
யார் அது?
நம்ம கோயில் தர்மகர்த்தாவோட மாப்பிள்ளைங்க. அப்ப தர்மகர்த்தா மாப்பிள்ளைக்கு பெஞ்சு போடலாங்களா?
வேண்டாம், இவனுக்கு தண்டனையே வேற.
டேய் வாங்கடா, இத பாருங்கடா. நான் சொன்ன மாதிரி ஊர்வலத்துக்கு முன்னாடி போய் சவுண்டா கத்தணும். ஓகே? இந்த பத்து ரூபா ஓடு.
திருடாதே திருடாதே கோயில் சொத்தை திருடாதே, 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 திருடாதே திருடாதே கோயில் சொத்தை.
மறைஞ்சிக்கிறியா? ஐயா நீங்களா? ஏங்க இந்த மாதிரி மாப்பிள்ள உங்க பொண்ணுக்கு தேவைதானா? நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்க பொண்ணை டைவர்ஸ் பண்ண சொல்லுங்க, நானே ஒரு நல்ல மாப்பிள்ளை ஏற்பாடு பண்ணி தரேன்.
அடையாப்பா நீ வேற வயித்தத்துல கொட்டிக்கிட்டு.
ஏய், உங்களை மாதிரி ஆட்களை இப்படி கேவலப்படுத்தினாதான் வேலியே பயிரமையாது.